வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதிமூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை பரணி, பிறகு கார்த்திகை. இன்றைய திதி மாலை ஆறு மணி பத்து நிமிடம் வரை திரையோதசி, பிறகு சதுர்த்தசி. இன்றைய யோகம் காலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை சித்த யோகம், பிறகு மரண யோகம். இன்று அண்ணாமலையார் தீபம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ஹஸ்தம் சித்திரை. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல ராசிலையும் மத்தியானத்துக்கு மேல இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல தனகாரகனான குருவோட சேர்ந்து உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்புங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். காலையில கலக்கத்தை கொடுத்த ஒரு விஷயம் மத்தியானத்துக்கு மேல சிறப்பா முடிஞ்சு மனசு அமைதியை கொடுக்கும். உங்களோட பேச்சு திறமை இன்னைக்கு நல்லா இருக்குங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பக்குவமா பேசி உங்களோட காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. சில பேருக்கு மனநிலையில ஒரு விதமான தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய அமைப்பே இருக்கு. பொறுமையா காரியத்துல கண்ணா இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு இன்னைக்கு குடும்பம் மகிழ்ச்சியா இருக்குங்க. உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை இன்னைக்கு செஞ்சு நிம்மதியா இருப்பீங்க. உங்களோட பேச்சுக்கு மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். மாணவர்களுக்கு உங்களை விட வயசுக்கு மீறியவங்களால உங்களுக்கு நண்பரால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய தேவைகள் இன்னைக்கு பூர்த்தியாகும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். வீண் விவாதங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத பேச்சுக்களை வளர்க்காதீங்க. யாருக்கிட்டையுமே கருத்து வேறுபாடோட இருக்காதீங்க. எல்லாருக்கிட்டையும் இணக்கமா இருக்கிறது நல்லதுங்க. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. வேலைகள்லையும் கவனத்தோட இருக்கணும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பிரார்த்தனைகள் எல்லாம் பலிக்கக்கூடிய நாளா இருக்குது. செல்வ நிலையில நல்ல உயர்வடையக்கூடிய நாளாவும் இருக்குதுங்க. நீங்க குடுக்கல் வாங்கல்லாம் நல்லா சரிப்படுத்தி வச்சுக்கிருவீங்க. எங்கேயாவது யாராவது உங்களுக்கு பணம் கொடுக்காம இழுத்தடிச்சாங்கன்னா இன்னைக்கு அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க. நிலுவையில இருந்த பணமும் கைக்கு கிடைக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரியவர்களோட அன்பும் ஆசையும் மனசுக்கு நிறைவை கொடுக்குங்க. ரொம்ப நாளா கஷ்டத்தை கொடுத்த விஷயம் நல்லபடியா முடிஞ்ச இன்னைக்கு நிம்மதியை கொடுக்கும். வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். சிலர் கோவில் தரிசனங்கள் செய்யக்கூடிய நாளா இருக்குது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல விரயஸ்தானத்துல இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேல ராசியில வந்து உச்சம் பெற்ற நிலையில குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. கற்பனை சக்தி அதிகமாக இருக்கும். ஒரு விதமான சந்தோஷமான ஒரு மனநிலையில இருப்பீங்க. நல்ல விஷயங்களை நினைச்சு சந்தோஷப்படுவீங்க. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். பண பிரச்சனை இருக்காதுங்க. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் நல்ல ஏற்றமான நிலை இருக்கும். புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு பெரிய மனிதர்களோட உதவி இருக்குங்க. இன்னைக்கு கமிஷன், கான்ட்ராக்ட், லாட்ரி போன்ற விஷயங்கள் நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சில சந்தேகங்களும் தடுமாற்றங்களும் வரலாங்க. கடினமா உழைச்சு முன்னேறக்கூடிய சூழ்நிலையில இருப்பீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொறுப்பா இருப்பீங்க. வேலையெல்லாம் இழுத்து போட்டுக்கிட்டு செய்வீங்க. என்னதான் நீங்க அடுத்தவங்க விஷயத்துல அக்கறையோட இருந்தாலும் எல்லார்கிட்டையும் நல்ல பேரே வாங்க முடியாதுங்க. செய்யற வேலைகளை நம்ம மன திருப்தியோட செஞ்சிட்டோம்னா பிரச்சனை எதுவும் பெருசா இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ரங்கநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் இன்னைக்கு நல்லபடியா முடிச்சு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வெளிநாட்டுக்கு போறதுக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த முயற்சி இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா அமையும். பாஸ்போர்ட் விஷயம்லாம் இன்னைக்கு நல்லபடியா முடியும். சிலருக்கு வேண்டாத சிலரால சில தொல்லைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதுல மாத்திரம் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குங்க. போற இடமெல்லாம் உங்களுக்கு நல்ல வரவேற்பும் மரியாதையும் கிடைக்குங்க. உங்களோட யோசனைப்படி அடுத்தவங்க கேட்டு நடந்துக்கிருவாங்க. குடும்பத்திலையும் உங்க பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கும். பொருளாதாரத்துல ஒரு குறையும் இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல பதினோராவது இடமான லாபஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல பனிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் உச்சம் பெற்ற நிலையிலையும் இருக்கிறது சிறப்பு. ரெண்டாம் வீட்டு அதிபதியான சந்திரன் பனிரெண்டாவது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில குரு பகவானோட சேர்ந்து இருக்காரு. அப்ப உங்களுக்கு பண விஷயங்கள்ல ஒண்ணும் பெரிய பிரச்சனை ஏற்படாதுங்க. வீட்டு தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பண வரவு இருக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட மன கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும். உங்களை புரிஞ்சுக்காம இருந்தவங்க இப்ப உங்களை சரியா புரிஞ்சுக்க கூடிய நிலைகள் இருக்கும். பெண்களுக்கு சிலர் அதிகாரத்தால கெட்ட பேர் வாங்கக்கூடிய சூழல்கள் இருக்குதுங்க. அதனால யாருக்கிட்டையும் பக்குவமா தன்மையா நடந்துக்குங்க. மாணவர்களுக்கு மனசு லேசா இருக்குங்க. குடும்பத்துல இருக்கிற தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நிம்மதியா இருப்பீங்க.
மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால நல்ல விஷயம் இன்னைக்கு நிறைய நடக்கும். பெருமையா உணர்வீங்க. பொது சேவையில ஈடுபாடு அதிகமாக இருக்குங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் இருக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில விஷயங்கள் உங்களுக்கு மனசு வேதனையை கொடுக்கிற மாதிரி சூழல்கள் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தமா முடிச்சமான்னு முடிக்க முடியாது. வளவளன்னு இழுத்துக்கிட்டே போறது மனசுக்கு அலுப்பாதாங்க இருக்கும். அந்த காரியத்தை இன்னைக்கு ஒரு நாள் விட்டுட்டு நாளைக்கு செஞ்சீங்கன்னா சிறப்பா முடியும். அல்லது இன்னைக்கே செய்யணும்னா கூட கொஞ்சம் அதிகமான முயற்சிக்கு பிறகுதான் முடியும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வம்பு வழக்குகள் எதுவா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமா நடந்துருங்க. வீட்லயும் உங்களுக்கு சப்போர்ட்டா நிறைய இரு பேரு இருப்பாங்க. வீட்டுல உள்ள பெண்களால உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கமும் இன்னைக்கு நல்லாவே இருக்கும். கௌரவத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. கடகராசி. கடகராசிக்கு காலை பொழுதுல சந்திரன் பத்தாவது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல லாபஸ்தானத்துக்கு வந்து உச்சம் பெற்ற நிலையிலையும் இருக்கிறது சிறப்பு. ராசி அதிபதி உச்சம் பெற்ற நிலையில இருந்தாலே எல்லா விஷயமும் உங்களுக்கு நல்ல விஷயங்களாதாங்க நடக்கும். எந்த ஒரு குறையும் இருக்காது. இறைவனோட பரிபூரண அருள் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கும். பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். தொழிலையும் நல்ல முன்னேற்றமும் பெரிய அளவுல லாபமும் கிடைக்கும். குடும்பத்துல ஒரு குதூகலமான நிலை இருக்கும். குடும்பத்தினர் உங்களை புரிஞ்சுக்கிட்டு நல்லா நடந்துக்குருவாங்க. மங்கள காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் சிலருக்கு இருக்குதுங்க. பெண்களுக்கு மூத்த உடன்பிறப்புகளால நன்மை இருக்குதுங்க. பங்காளி சண்டையெல்லாம் விலகிரும். எந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாலும் நல்ல லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு அரசாங்க உதவிகள் இன்னைக்கு கிடைக்குங்க. உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பெற்றவர்கள் பெருமைப்படும்படியா நடந்துக்கிறீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நம்பிக்கையானவர்களோட நட்பு உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். உங்ககிட்ட யார் யாரு போட்டி போட்டாங்களோ பொறாமப்பட்டாங்களோ அவங்கெல்லாம் இன்னைக்கு விலகி போயிருவாங்க. வழக்கறிஞர்களெல்லாம் நல்ல ஒரு வெற்றி பாதையில செல்லக்கூடிய நாளா இருக்குதுங்க. உங்களுடைய பேச்சு திறமையை அடுத்தவர்களால பாராட்டப்படும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாம ஒண்ணுமே இல்லாத விஷயத்த போட்டு மனசுல போட்டு அலட்டிக்கிருவீங்க. மறதினால விலை உயர்ந்த பொருட்களையோ ஆவணங்களையோ எங்கேயாவது வச்சு தேடிக்கிட்டே இருப்பீங்க. தேவையில்லாத குழப்பத்தை விட்டுட்டு அமைதியா இருங்க. குடும்ப விஷயங்களை யாருக்கிட்டையும் பகிராதீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நலத்துல நல்ல ஆரோக்கியம் இருக்குங்க. ராசி அதிபதி நல்ல நிலையில இருக்கும்போது உடல்நிலையில ஏதாவது தொந்தரவுகள் இருந்தா கூட அதற்குரிய மாற்று மருத்துவம் கிடைச்சு இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றமா இருக்கக்கூடிய நாளா இருக்குது. குடும்ப ஒற்றுமையும் நல்லா இருக்கும். குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல பாக்யஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல கர்மஸ்தானத்துல இருந்து ராசி அதிபதியால பார்க்கப்படுறது சிறப்பு. சூரியனும் சந்திரனும் பார்த்து பௌர்ணமி யோகத்துல இருக்கிறதுனால உங்களுடைய தொழில்ல இருந்த மந்த நிலை மாறுங்க. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையும் நல்லா இருக்குங்க. பெற்றவர்கள் நிம்மதி அடையும்படியான விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். பண பிரச்சனைகள் எல்லாம் தீரும். பெண்களுக்கு புண்ணிய தீர்த்தங்கள்ல நீராடி சாமி தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. மாணவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்குதுங்க. ஒரு கொள்கை பிடிப்போட செயல்படுவீங்க. நண்பர்களும் உங்களுக்கு பெரிய அளவுல ஆதரவோட இருப்பாங்க. மக நட்சத்திரக்காரங்க காளியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப அலட்டிக்கலாம, டென்ஷன் ஆகாம அமைதியா இருங்க. தேவையில்லாம உடல்நிலையை கெடுத்துக்காதீங்க. யாருக்கிட்டையும் வார்த்தைகளை விட்டுறாதீங்க. பேச்சுல ரொம்ப கவனத்தோட இருங்க. பிரயாணங்கள்லயும் கவனத்தோட இருக்கணுங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட நிர்வாக திறமை இன்னைக்கு அடுத்தவங்களால பாராட்டப்படுங்க. கணக்கு வழக்குகள்ல குடுக்கல் வாங்கல்ல எல்லாம் உங்களோட திறமை வெளிப்படும். கமிஷன், ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள் எல்லாம் நல்ல லாபத்தை கொடுக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நம்பிக்கை அதிகமாக இருக்குங்க. உங்க மனசுல இருந்த பயம் விலகும். காரிய தடைகள் நீங்கும். ரொம்ப நாளா இழுபறியா இருந்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு இன்னைக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல ஒற்றுமை நல்லா இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு மத்தியானத்தோட சந்திராஷ்டமம் விலகிருதுங்க. மத்தியானத்துக்கு மேல சந்திரன் ஒன்பதாவது இடமான பாக்யஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. சந்திரனோட இருக்கிற குரு பகவான் இரண்டாவது இடத்தை அதிபதியான சுக்கிரனையும் ராசி அதிபதியும் பாக்குறதுனால உங்களுடைய மனசுல இருந்த கவலைகள் எல்லாம் நீங்கி பெரிய நிம்மதியோட இன்னைக்கு இருப்பீங்க. நடக்குமோ நடக்காதோன்னு நீங்க தயங்கிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் நல்லபடியா முடிஞ்சு உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். நண்பர்களோட உதவி பெரிய உதவியா இருக்குங்க. கேட்ட இடத்துல கேட்ட நேரத்துல உங்களுக்கு உதவிகள் கிடைச்சு குடும்பத்துல சந்தோஷமா இருக்கக்கூடிய நிலை இருக்கு. பெண்களுக்கு காரிய தடைகள் நீங்கும். குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். உங்களோட பொறுமை இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு கற்ற கல்விக்கு தகுந்த முன்னேற்றம் இன்னைக்கு இருக்குங்க. மனசுல சில நேரங்கள் காலை பொழுதுல சலிப்பை கொடுத்த விஷயம் மத்தியானத்துக்கு மேல உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலர் ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய ஆயத்தங்கள்ல இருப்பீங்க. போட்ட திட்டங்களை வெற்றிகரமா செய்ய செயல்படுத்த முடியுங்க. பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் இருக்கும். மனசுல ஒரு குதூகலமான நிலை இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களாலையும் உறவினர்களாலையும் நிறைய நல்லது நடக்கும். மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. வேலை இடத்துலயும் அமைதியான சூழ்நிலை இருக்குங்க. பெரியோர்களோட உதவி இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். காப்பி நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்டுல விருந்தினரோட வருகை இருக்குங்க. சிலர் வாழ்க்கை துணை மூலமா பொருளாதார வசதிகள் பெறக்கூடிய நாளா இருக்குது. எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்தபடியே முடியும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல ஏழாவது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல எட்டாவது இடத்துல இருந்து சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால சில விஷயங்கள்ல கவனத்தோட இருக்கணுங்க. சந்திராஷ்டமம் பெருசா இந்த வாட்டி உங்களுக்கு ஒண்ணும் பண்ணாது. ஏன்னா சந்திரன் பௌர்ணமி யோகத்துல இருக்குது. அதனால சந்திராஷ்டமம் உங்களுக்கு பெரிய தொந்தரவு எதையும் கொடுக்காதுங்க. மனசு நிறைவான விஷயங்கள் நிறைய நடக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா பிரச்சனை எதுவும் பெருசா இருக்காது. வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. யாருக்கிட்டையும் வேண்டாத வார்த்தைகளை பேசாதீங்க. பொறுமையோட நடந்துகிட்டீங்கன்னா நல்லது. பெண்களுக்கு மனசுல இருந்த கவலைகளும் வருத்தங்களும் தீரக்கூடிய நாள்னே சொல்லலாங்க. முன்கோபத்தை மாத்திரம் கொஞ்சம் குறைச்சுக்குங்க. அடுத்தவங்க பிரச்சனையில தலையிடாதீங்க. மாணவர்களுக்கு நமக்கு பொருளாதார வசதி வரும்னா நமக்கு எல்லா நாளும் நல்ல நாள் தாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு நீங்க கேட்ட உதவிகள் கிடைச்சு சந்தோஷமா இருக்கக்கூடிய நாள்னே சொல்லலாம். சித்திரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத வாக்குவாதங்களால மனசு சஞ்சலமாக கூடிய நாளா இருக்குதுங்க. கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். சூழ்நிலைகளை அனுசரிச்சு போகணும். சிலர் குடும்பத்தை விட்டு வேலை விஷயமா வெளியூர் போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். ஊர் மாற்றம், இடமாற்றம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. மன குழப்பத்துல இருந்து விடுபட்டு எதையுமே ஒரு ஆலோசனையோட செய்யறது நல்லது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு போட்டி பொறாமைகள் விலகும், மதிப்பும் கௌரவமும் உயருங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் நல்லா இருக்கும். உங்களுடைய குடும்பத்துல ஒரு குதூகலமான நிலை இருக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிஞ்சு பாராட்டுக்களை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் காலையில ஆறாவது இடத்துல இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேல சம சப்தமமான ஏழாவது இடத்துக்கு வந்து பௌர்ணமி நிலையில ராசியை பார்க்கிறது சிறப்பு. உங்களுடைய மனசு பாரமெல்லாம் இன்னைக்கு குறைஞ்சு உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. கவலைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்குங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தினர் நல்ல ஒற்றுமையோட இருப்பாங்க. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்திலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு வாழ்க்கை துணை கிட்ட ஈகோ பிரச்சனைகள் எல்லாம் மறைஞ்சு சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வாழ்க்கை துணை மூலமா யோகத்தை அடைவீங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனத்தால எடுத்த செயல்கள்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நண்பர்களோட ஆதரவு அதிகமாக இருக்கும். பெண் தோழிகள் உங்களுக்கு ஆறுதலா இருப்பாங்க. விசாக நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. பொறாமைகள் எல்லாம் விலகி இன்னைக்கு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். ரொம்ப நாளா இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்த விஷயமெல்லாம் நல்லபடியா முடியும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல இருந்த இழுபறிகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு மறதி கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. முக்கியமான ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்கோங்க. கணக்கு வழக்குகள்ல கரெக்டா நடந்துக்குங்க. மனசுல குழப்ப நிலை இருக்கும். தேவையில்லாத விஷயங்களை ஒதுக்கி வைக்கிறது நல்லதுங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. சண்டை சச்சரவுகள் எல்லாம் சமாதானமாகும். பெத்தவங்க கிட்டையும் குடும்பத்தார்கிட்டையும் ஒரு இணக்கமான சூழ்நிலையில இருப்பீங்க. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கி நீங்க எதிர்பார்த்ததை விட அதிக பணவரவு இருக்கக்கூடிய நாளா இருக்குது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல ஐந்தாவது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல சாதக ஸ்தானமான ஆறாவது இடத்துக்கு வந்து பௌர்ணமி யோகத்துல இருக்கிறது சிறப்பு. எதையுமே சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இன்னைக்கு இருக்குங்க. பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவீங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் பெரிய அளவு வியாபாரம் நடந்து நல்ல வருமானத்தை கொடுக்குங்க. தொழிலாளர்களோட ஒத்துழைப்பும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். மனசுல இருந்த கவலைகள் நீங்கும். பெண்களுக்கு பண விவகாரங்கள் இன்னைக்கு நல்லபடியா முடியுங்க. கணக்கு வழக்குகளை சரி பார்த்து வச்சுக்கிருவீங்க.
முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு நண்பர்களுக்காக செலவு செய்யறதுக்காக பெத்தவங்க கிட்ட காசு வாங்கி இன்னைக்கு அவங்கள தொல்லப்படுத்துவீங்க. கொஞ்சம் சிக்கனமா நடந்துக்கிறது நல்லதுங்க. மூல நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத விஷயங்களால மனசு அலட்டிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பிரயாணங்கள்ல கவனத்தோட இருங்க. வாகனங்கள்ல போகும்போது எச்சரிக்கையா இருக்கணுங்க. பணப்புழக்கம் சரளமா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்க பேச்சு திறமை நல்லா இருக்குங்க. உங்க பேச்சால அடுத்தவங்களை கவரக்கூடிய அமைப்பு இருக்கு. நீங்க செய்யற விஷயங்கள்ல உங்களோட திறமை வெளிப்படும். அதனால பாராட்டுக்களை பெறுவீங்க. பணப்புழக்கமும் அதிகமாகவே இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு காரியத்துல கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. குடும்பத்துல உள்ளவங்க கிட்ட ரொம்ப பொறுப்பா நடந்துக்கிருவீங்க. பிள்ளைகள் விஷயம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குங்க. வெளிநாட்டுல இருந்து வர்ற செய்திகள் உங்களுக்கு நல்ல செய்திகளா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல நான்காவது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில பௌர்ணமி யோகத்தோட இருக்கிறது சிறப்பு. இன்னைக்கு என்ன விஷயத்த நீங்க செய்யணும்னு நினைச்சீங்கன்னாலும் அந்த விஷயத்த எடுத்த மாதிரி ஆர்வமா அதிர்ஷ்டமா செய்து முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்க காட்டுல மழைன்னே சொல்லலாம். மனசுல ஒரு நிறைவான நிலை இருக்கும். பொருளாதாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். சொந்த பந்தங்க கிட்ட நல்ல பேர் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தந்தையார் உங்களை புரிஞ்சு நடந்துக்கிருவாரு. பெண்களுக்கு தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. கணவர் கணவர்கிட்ட பிள்ளைகள் கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடெல்லாம் மாறி இன்னைக்கு சந்தோஷமான மனநிலையில இருப்பீங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. சிலர் வாய்ப்புகளை பயன்படுத்தி தகுதிகளை வளர்த்துக்கிருவீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். குடும்பத்தாரோட பாசம் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு எல்லா விதத்திலையும் அவங்க உறுதுணையா இருப்பாங்க. குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான ஆரம்ப நாள்னே சொல்லலாம். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு வேண்டுதல்கள் பலிக்கக்கூடிய நாளா இருக்குது. ரொம்ப நாளா உங்களுடைய மனசுல இருந்த கவலைகள் எல்லாம் நீங்கி இறைவனோட பரிபூரண அருள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். சிலர் கோவில் குளங்களுக்கு போய் சாமி தரிசனம் செய்வீங்க. தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களால நன்மைகள் நடக்குங்க. கூட்டு குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நிலை இருக்கும். பெரிய வீட்டுல இருக்கிற பெரியவங்களால நன்மைகள் நடக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட மந்த நிலை மாறுங்க. மனசுல உற்சாகமான நிலை இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல மூன்றாவது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல நான்காவது இடமான சுகஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையிலையும் இருக்கிறது சிறப்பு. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. சிலருக்கு வீடு மாற்றம், இட மாற்றம் நிகழக்கூடிய அமைப்பு இருக்கு. ரொம்ப நாளா வீடு வாங்கணுங்கிற கனவுல இருந்தவங்களுக்கு அல்லது ஒரு சின்ன இடமாவது வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதற்குரிய வாய்ப்புகளும் அதற்குரிய வசதிகளும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசு நிறைவா இருக்கும். பெண்களுக்கு தாயாரோட உறவு நிலையில இருந்த சங்கடங்கள் எல்லாம் விலகி இன்னைக்கு சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தாயாரோட உதவியும் நல்லா இருக்கும், அவரோட ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில அதிகமான முன்னேற்றம் இன்னைக்கு இருக்குங்க. ஆசிரியர்களோட பாராட்டுக்களை பெறுவீங்க. உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த மதிப்பெண்களை பெறுவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்லதையே செய்வோம், நல்லதையே நினைப்போன்ற ஒரு நல்ல எண்ணத்துல இருப்பீங்க. சிரித்த முகத்தோட எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்றதுனால உங்களுடைய பக்குவமான நிலை அடுத்தவங்களால பாராட்டப்படுங்க. உங்களுடைய வளர்ச்சிக்கு எந்த குறையும் இருக்காது. பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க குமார கடவுளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்களோட பிரச்சனையில நீங்க தலையிட்டு வீண் மனஸ்தாபங்களை சந்திச்சுக்க கூடிய நிலை வரும். நம்மளுடைய பிரச்சனையே தலைக்கு மேல இருக்கும்போது அடுத்தவங்க பிரச்சனை நமக்கு எதுக்குங்க? ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வம்பு வழக்குகள்ல இருந்த கஷ்டமான நிலையெல்லாம் மாறி உங்களுக்கு சாதகமான நிலை இருக்குங்க. போட்டி பொறாமைகள் விலகும். விளையாட்டு போட்டிகள்ல இருக்கிறவங்க வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. கொடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கும். கௌரவத்துக்கு குறை இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல தனஸ்தானமான இரண்டாவது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. உடன்பிறப்புகளோட வளர்ச்சி அபரிவிதமா இருக்குங்க. அவர்களால மனசு குதூகலம் அடையக்கூடிய விஷயங்கள் நடக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய முன்னேற்றத்துக்கு எந்த தடையும் இருக்காது. காரியத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கி இன்னைக்கு எந்த காரியத்தை செஞ்சு முடிக்கணும்னு நினைச்சீங்களோ அந்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிச்சிருவீங்க. பெண்களுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். நண்பர்களால உதவிகள் கிடைக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கமெல்லாம் இன்னைக்கு நல்லா இருக்குங்க.
பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். விருந்து உபச்சாரங்கள் எல்லாம் கலந்துக்கிருவீங்க. வீட்டுல நல்ல காரியங்கள் நடப்பதற்கான சூழல்கள் இருக்கும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு திருமணம் பற்றிய நல்ல செய்திகள் வருங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாம் பழிக்கக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்கள் இன்னைக்கு மனசுல வருங்க. யாருக்கிட்ட பேசும்போதும் தன்மையா பேசுங்க. வார்த்தைகள்ல நிதானம் தேவைங்க. வீட்டுல உள்ளவங்கள அனுசரிச்சு போறது நல்லது. பணம் விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. தேவையில்லாத குழப்பங்களை மனசுல வளர்த்துக்காதீங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காரிய அனுகூலம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. ஆரோக்கியத்துல இருந்த குறைகள் எல்லாம் நீங்கும். பண பிரச்சனை இருக்காது. உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். விலையுயர்ந்த ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. சிலர் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மெரூன். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.